பெற்றோரை பிள்ளைகள் அடித்ததால் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தீக்குளிக்க முயற்சி. திருவள்ளூர் அடுத்த மப்பேடு கிராமத்தை சேர்ந்தவர் பாலாஜி. இவருக்கு திருமணமாகி இரண்டு மனைவிகள் இருந்த நிலையில் முதல் மனைவி இறந்த நிலையில் அவருடைய பிள்ளைகள் தன்னை அடிப்பதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை என்று கூறி இன்று திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பெட்ரோல் ஊற்றிக் கொண்டு தற்கொலை முயற்சிக்கு ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் பாலாஜி மற்றும் அவருடைய மனைவி இருவரையும் காவல்துறையினர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர்.
அது என்கிட்ட அவன் நாங்க சொத்து செத்து போறோம்.
இந்த பாயிண்ட் யாரு வாங்க?
வாழ பாலாஜி.
நான் இப்படி தள்ளனே, ஏன் மேல
பணம் இருக்குது சார். கலெக்டர் ஆஃபீஸ் ஒரு பெட்டிஷன் கொடுத்தாலும் எடுக்கல, ஸ்டேஷன்ல கொடுத்தாலும் எடுக்கல. நாங்க எங்க போய் சொல்றது? அதுக்கு தான் இங்கே செத்து போனோம். அதுல எங்களுக்கு நிம்மதியாவது இருக்கும். நாங்க என்ன பண்ணுறோம்?
அங்க டேப் இருக்கு, அங்க கூட்டின்னு போனீங்கன்னா பண்ணிடலாம். அங்க இருக்குது டேப்.
சரி மப்பேடு கூடுவோம்.
என்ன பிரச்சனைண்ணா?
ஒரே சண்டை. எங்க முன்னாடி சம்சார பசங்க நாங்க எதை போட்டு கொடை வீடு மாதிரி போட்டுட்டு போய்க்கிறோம். அந்த சொத்து எனக்கு ஓடாட்டு எங்களை கைத்து போட்டு ஒரு மாசமா தள்ளின்னு ஆயிட்டாலும் சரியான அடி வீடு போயிட்டானுங்க தள்ளிட்டானுங்க.
உங்க பேர் என்ன?
பாலாஜி. எங்க பஸ் சம்சார பசங்க அந்த அம்மா இறந்துட்டாங்க. இவனுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும் நான் கேட்கவே இல்லை. அவனுங்களே பண்ணிக்கினானுங்க, அவனுங்களே போனானுங்க. நான் யாருக்கிட்ட முறை எடுத்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்தாலும் அவங்களும் எடுக்கல, கலெக்டர் கொடுத்தாலும் அவங்களும் எடுக்கல. 6 மாசம் எங்க சம்சாரம் இறந்தது 10 20 வருஷம் ஆயிடுச்சு. அவங்க போன ஒரு வருஷம் பொறுத்துதான் எவ்வளவு கல்யாணம் பண்ணு. இவனுக்கு 2 ஆம்பளை பசங்க, அந்த அம்மாவுக்கு 2 பொண்ணு 2 பையன். பொம்பளை பசங்க நல்லா இருக்காங்க. இவனுக்கு தான் குடிச்சிட்டு டெய்லி வந்து விளையாட்டு.
நாங்க யாருக்கிட்ட சார்
எந்த ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க?
மப்பேட்டை.
என்ன சொல்றாங்க?
அவங்க அவங்க பேச்சு தான் கேக்குறாங்க, எங்க பேச்சு கேட்கவே மாட்டாங்க. இது வரைக்கும் கொடுத்து எந்த இதுவும் பண்ணல.
உன் பேர் என்ன சொன்ன?
பாலாஜி.
சரி, வாப்பா. பாலாஜி வா.
ஏன் சார்
வா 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 வா. சட்டை கொடுப்பா. சட்டை வேண்டாம், சட்டை வேண்டாம், வா.
எத்தனை ஜெயிச்சு போச்சாங்க போட்டு.
வண்டி எடுத்துருவாப்பா பின்னாடி. ஆ? இருமா நீ இருமா. சரி, மணி இதுல உட்காரு. யாரும் இல்ல கூட வா. அப்புறம் அங்க யாரும் டிவி யாரும் பண்ணக்கூடாது. யாரும் பண்ணக்கூடாது. இல்லடா, இது கூப்பிட்டு பக்கா கூப்பிட்டு கூப்பிட்டு.